மொட்டை டேய் மொட்டை பாடு, அம்மாளுக்கு ஆயில் போட்டு கொடுத்தவனே, புறம்போக்கு தேவடியா மகனே, மொட்டை தேவடியா மகனே, உங்கள் ஆத்தா நைட்டு கதறல் மச்சி, உங்கள் ஆத்தா சூப்பர். இதை தான் எதிர்பார்த்தோம். உங்கள் அம்மாவை நீ இப்படி தான் கத்தி கத்தி போதையில் கத்தி கத்தி சாகணும். என்ன உங்கள் ஆத்தா நேற்றுன்னா அந்த காலி டின் பின் அதிகமாக கிடச்சிருச்சா? நிறைய பொறுக்குனியா குப்பை தொட்டியில் காலி டின் பேர் நிறைய பணம் அதிகமாக கிடச்சிருச்சு. உங்கள் ஆத்தா நிறைய வாங்கிட்டியோ டின் பேர்? பார்த்தா தேவடியா பையன் பிச்சை எடுக்கலாமே, பிச்சையும் வாசியமாக எடுத்தா. சரி, நீக்கிற ஒரு சூத்து கொடுத்தானே, எவ்வளோடா கொடுத்தா? சூத்தடிச்சான ஒன்று எவ்வளோ கொடுத்தா? ரைட்டு, நீ சம்பாதிக்கிற, நீ குடிக்கிற, குடி மச்சி. இதே மாதிரி குடிச்சு குடிச்சு தினம் கதறு, பகல் பூரா கதறு, பகல் பூரா சூத்து கொடு, நைட்டில் வந்து கதறு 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 கதறு. பார்த்தா சூப்பர் மச்சி, வெரி ஜாலி ஜாலி. எனக்கு இதுதான் வேணும். மொட்டை தேவடியா அம்மாவனே, நல்லூரில் அம்மாளுக்கு ஓக்க வந்தவனே ஆயில் போட்டு கொடுத்து மசாஜ் பண்ணி உங்கள் அம்மா கூதியில் அவன் போல எடுத்து வச்சவனே, தேவடியா மகனே, எனக்கு இதுதான் வேணும். கதறு கதறு கதறு. ஜீவரத்னம் அண்ணா மதிய வணக்கம். சகோதரி தப்பாக எடுக்காதீங்க, கமெண்ட்ஸ் படிக்க மாட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் அந்த மொட்டை தேவடியாமனை வச்சு செஞ்சுட்டு போகணும். அதுக்காக தான் நீங்கள் கமெண்ட் போடுங்க, நான் படிக்க மாட்டேன், சரிங்களா? எனக்கு கொஞ்சம் ஒர்க் பிஸி, அதனால் கேப்பில் அவனை இப்போ தான் பார்த்தேன். மார்னிங் தான் ப்ளூடூத்தில் ஹெட்ஃபோனில் பார்த்தேன் அந்த மொட்டை நைட்டு கதறினதை. அதனால் அந்த தேவடியாமவனை வச்சு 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 செஞ்சு கதற விடணும். நைட்டு ஃபுல்லாக கதறி இருக்கணும். எனக்கு இதுதான் வேணும், நீ நைட்டு கதறணும் தேவடியா. ஐயா ஐயோ அண்ணா நான் போகிறேன். சரிங்க சகோதரி, நான் அண்ணா இல்லை, இருந்தாலும் மரியாதையாக அண்ணாங்கிறீங்க, பிரதர்னு சொல்லுங்கள், சரியா? Okay right. தேவடியா மவனே, டேய் ஒத்தா மொட்டை தேவடியா மவனே, ஒத்தா நீ கதறு கதறு கதறு. நான் உன்னை விவரமாக உன்னை பற்றி பேசுகிறதுக்கு டைம் இல்லை, ஒரு 5 மினிட்ஸ் தான். அதனால் உன்னை வச்சு செய்யணும். தேவடியா பையா, உங்கள் அம்மாளுக்கு நீ ஆயில் போட்டு கொடுத்தியா இல்லையா? உங்கள் அம்மாளுக்கு ஆயில் போட்டு கொடுத்தியா? உங்கள் அம்மா கூதிலையும் உங்கள் அம்மாவை ஓக்க வந்தவன் சுண்ணிலையும் ஆயில் போட்டு ஓக்க விட்டு வேடிக்கை பார்த்த தேவடியா அம்மா தானே நீ, கரெக்டாக? வார்த்தை உனக்கு தான் பேசுகிறேன். டேய் ஒரு 10 வார்த்தை வச்சுக்கடா, மாற்றுடா டைலாக்கை மாற்றுடா தேவடியா பையா. வார்த்தா டேய் உங்கள் அம்மாவை கொடுக்குறது சூத்து, அதுலடா ஒரு கெத்து, நீ கெத்தாடா. உங்கள் அம்மாவை கேவலப்படுற, உங்கள் அம்மாவை யூடியூப்பில் உங்கள் வார்த்தை நீ ஒரு அக்லி. மொத்தம் 10க்கு 10 ரூமில் 10க்கு 10 ரூமில் உங்கள் அத்தா பாத்ரூமும் அங்கேயே, கக்கூசும் அங்கேயே, கிச்சனும் அங்கேயே, உங்கள் அத்தா பெட்டு கிடையாது. உங்கள் மேலே ரோட்டில் படுக்கிற பிளாட்ஃபார கேஸு நீ, பிளாட்ஃபாரத்து கேஸு. உங்கள் அத்தா கெத்து. உன் மேலே எடுக்கிறது பிச்சை. உங்கள் அத்தா அதை இங்கே இருக்கவங்க, இங்கே இருக்கிற பெண்களுக்கு கொடுத்துட்டு உங்கள் அத்தா கதற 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 கதறு மச்சி கதறு. உங்கள் அத்தா நீ கதறது தான் எங்களுக்கு வேணும். நீ இனிமேட்டு தூங்கவே கூடாது மச்சி. நைட்டு நைட்டு போதையை போட்டு கதறணும் கதறணும் கதறணும். ஓகேடா தேவடியா அம்மாவனே. 5 மினிட்ஸ் தாண்டி இன்றைக்கி உனக்கு. ஒருத்த எங்களுக்கு வேலை இருக்குடா, நாங்கள்லாம் ஒர்க்கில் இருக்கோம். என்ன உன்னை மாதிரி உங்கள் அத்தா பிச்சைக்கார தேவடியா போய் என்ன நீ என்ன நினச்சா காசு இல்லைன்னா உங்கள் அத்தா ரோட்டில் போய் உட்காந்துருவா, பிச்சை போடுவான். ஒருத்த அதை எடுத்துகிட்டு வந்துட்டு பீர்ட்டு வாங்கிடுவேன். இல்லைன்னா உங்கள் அத்தா குப்பை தொட்டி ஃபுல்லாக இந்த அலுமினியம் காலி டின் கிடக்கும், டின் பீரு காலி டின்னு, அதை பொறுக்கி எடுத்துகிட்டு போய் எடை போட்டுட்டு உங்கள் அத்தா பீரை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஓல ஓலு ஓலுன்னு கத்துவேன். எங்களுக்கு அதாடா வேலை. எங்களுக்கு வரலாறு வேறுடா. எங்கள் வரலாறு தமிழ்நாட்டு பிள்ளைகளா நாங்கள். நாங்கள் தமிழ்நாடு உழைச்சி உழைச்சி வந்தாரை வாழ வைத்த தமிழ்நாடுங்க தமிழ்நாடு. நாங்களும் வாழணும், உழைச்சி வாழ்கிறவங்க நாங்களாம். உன்ன மாதிரி சூத்து கொடுத்து அம்மாவை ஓக்க விட்டு அதில் வர காசில் வளர்ந்துட்டு இப்போ நீயும் சூத்து கொடுத்து இப்போ நீக்ரோங்களுக்கெல்லாம் சூத்து கொடுக்குறியாம என்ன பணம் அதிகமாக பவுண்டு அதிகமாக கொடுப்பாங்களோ? ரைட்டு கொடு, நல்லா கொடு மச்சி. 5 மினிட்ஸ் தான் உனக்கு இன்றைக்கி. ஒன்று இல்லைன்னா அவ்வளோ ஒர்த்து பீஸ் இல்லை நீ. நீ வந்து உங்கள் அம்மாவில் யூடியூப்பில் நீ ஒரு பிச்சைக்காரன், நீ வந்து விமானி இல்லை, நீ வந்து ஒரு சூத்து கொடுக்குற ஹோமோசெக்ஸில் சூத்து கொடுக்குற தெவிடியா மகன். நீ வந்து 10க்கு 10 ரூமில் மொத்த பிளாட்ஃபாரத்தில் இருக்கிற ஒரு புறம்போக்கு தெவிடியா மகன், பிச்சைக்காரன் நாய், பிச்சைக்கார தெவிடியா மகன்றதை வெட்ட வெளிச்சமாக ஃபோட்டோ ஆதாரத்தோடு போட்டாச்சு. அதனால் ஒரு உன் பப்புலாம் இனிமேட்டு வேகவே வேவாது, சரியா? நீ எவன் கூதிய நக்கு இல்லை அவன் மொத்த எவனை அவளுக்காச்சும் நீ காசை கொடு, இல்லை மொத்த பிச்சை எடு, இதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, சரியா? மொட்டை குடியை வச்சு எய்ட்ஸ் வந்த கழுதையை ஏற விடணும். இல்லை இல்லை, அவனுக்கு ஆல்ரெடி எய்ட்ஸ் இருக்குது. கழுதை கூட அவன் சூத்தடிக்காது அவனை. அவனுக்கிட்ட அந்த நீக்ரோங்களுக்கு மட்டும்தான் அவன் சூட்டபிள். ஓகே சரி, 5 மினிட்ஸ் தான் பிரதர், சரியா? மொட்டை உனக்கு சொல்கிறேன்டா, நைட்டு வா கதை. எனக்கு பிஸி, கொஞ்சம் ஒர்க்கு ஷெட்யூல் பிஸி எங்களுக்கு. அதனால் உன்ன மாதிரி யூடியூப்லேயே மொத்த கருது எல்லா லைவும் பார்த்துட்டு இப்போ கூட பார்த்துட்டு இருப்பேன் லைவை. நீ பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கெலாம் நாம் பண்ண முடியாது, எங்கள் ஒர்க் இருக்குது. அதனால் தேவடியா மவனே கதறு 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 கதறு, சரியா? நீ தான் எங்களுக்கு வேணும். ரொம்ப ஜாலி ஹாப்பி. நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அது நடந்துருச்சு. அதுக்கு இன்னும் இன்றைக்கி நைட்டும் கதறு வந்து, சரியா? ஓகே பாய் மச்ச தேவடியா மகனே, அம்மாவை ஒக்க விட்டவனே, சூத்து கொடுத்தவனே, கண்ணி கழியாதவனே, மொத்த கூமுட்டை கூதி, மொத்த வீடியோ காலில் பார்த்துட்டு ப்ளூ ஃபிலிம் எடுத்து அதை விற்று சோறு திங்கிற தேவடியா மகனே, மொத்த என்ன நம்ம பொழப்பு நாரி போச்சா? மொத்த ஒரு ஒருத்தன் சுண்ணியாக ஊம்புற. ஆ சரி, ஊம்பு ஊம்பு, நல்லா ஊம்பு மச்சி. நான்லாம் எங்கள் சுண்ணியெல்லாம் கொடுக்க மாட்டேன் மச்சி. உனக்கு வந்து எய்ட்ஸ் வந்த நீக்ரோன்னு சுண்ணி தான் உனக்கு சரி. எங்ககிட்டலாம் எங்கள் சுண்ணிக்கெல்லாம் ஆசைப்படாத மச்சி.
கொடுக்க மாட்டோம். சரியா? நீங்கள் ஒத்த போய் ஒத்த ஒழுங்காக ஒன்றுக்கு மோடு, பல்ல விளக்கு, குழி, அப்புறமா லேக்கு வா. ஒத்த காலையில் தான் பார்த்தேன் உன்னுடைய லைவை. ஆச்சா, அது உங்க நாறுது, எங்கே ஃபோனு நாறுது. அதனால் அங்கேருந்து சரியா? ஓகே, பாய் மச்சி. தேவடியா மோனே, பொட்டை தேவடியா மோனே, மொட்டை தேவடியா மோனே, பொம்பளைங்கிட்ட மோதுறவனே, வார்த்தை எங்ககிட்ட மோதுறா தேவடியா பையா. என்ன மச்சி, கொஞ்சமாக பேசுனாலே அலறதில்ல, டிப்ரெஷன் ஆகுதில்ல, பிபி ஏறுதில்ல, வார்த்தை பீர் ஒரு பீருக்கு 5 பீர் அடிக்கலான்னு தோணுதில்ல, போதை என்ன ஏற்றிட்டு பேசணுன்னு இல்லை, ஒரு பொழுஞ்சு என்ன முடியாது. வார்த்தை பெணாத்துறடா, ரைட்டு பூரா பெணாத்துற, பெணாத்து பெணாத்து பெணாத்து, அலறு அலறு அலறு, ஜாலி ஜாலி ஜாலி, தேவடியா மௌனே, பாய்டா பொட்ட தேவடியா மௌனே.